வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, முருகாசரணம். ஹாய், ஹலோ, வணக்கம். This is Chitra from Chithu's Nest channel. எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி மகா கந்த சஷ்டி விரதத்துடைய முதல் நாள், அந்த ஆறு நாள் இருக்கக்கூடிய ஆறு மற்றும் ஏழு நாள் இருக்கக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதத்துடைய முதல் நாள் இன்றைக்கி. எல்லாரும் வெற்றிகரமாக அதை வந்து தொடங்கியிருப்பீங்க முருகப்பெருமானோட அருளால் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி வேல் மாறலில் வரக்கூடிய வேல் வகுப்பு பாடல் பாடல் எண் ஆறு, அதனுடைய பாராயணம் முறையையும் பொருள் விளக்கத்தையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனை பாராயணம் செய்யும் முறை என்ன அப்படின்றத ஃபஸ்ட் பார்த்துடலாம். சுடர் பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். இந்த பாடலை இப்படி தான் பாராயணம் செய்யணும். இந்த பாடலுடைய பொருள் விளக்கம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சுடர் பருதி ஒளிப்ப நிலவு. சுடர் பருதி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பருதி அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சூரியன். சூரியன் எவ்வளவு சுடர் விட்டு ஒளி மிகுந்ததாக இருக்குது. அது இந்த உலகுக்கெல்லாம் ஒளி கொடுக்கக்கூடிய சூரியன். அந்த சூரியனுடைய ஒளியை காட்டிலும் நம்மளுடைய முருகன் கையில் இருக்கக்கூடிய வேலின் ஒளி ரொம்ப அதீதமாக இருக்குதாம். அதை பார்த்து சூரியனே நம்மளை நம்மளோட ஒளியை விட முருகனுடைய வேலின் ஒளி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து பயந்து ஒளிந்து கொள்ளுமாம். அந்த மாதிரி சூரியன் சூரியன் எப்படி வே முருகனுடைய வேலை பார்த்து பயந்து ஒளிந்து கொள்ளுகிறது அப்படின்னு அருணகிரியார் நமக்கு சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் மதி மதி என்பது நிலவு. நிலவினுடைய ஒளியை காட்டிலும் நம்மளுடைய முருகப்பெருமானுடைய வேலின் ஒளி மிகவும் பிரகாசமானது அப்படிங்கிறத அருணகிரியார் ஒப்பிட்டு சொல்கிறார். அதே மாதிரி வடவாமுகம் கொண்ட அக்னி அப்படின்ற ஒரு அக்னி. வடவாமுகம் அப்படின்னா குதிரையின் முகத்தை கொண்ட அக்னி. அந்த அக்னி வந்து நம்முடைய சமுத்திரத்தின் கீழ் இருக்குமாம். அது ஒவ்வொரு யுகம் முடியும் போதும் அந்த ஒளி அந்த ஒளி கொண்ட அக்னி, எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒளியை கொண்ட அக்னி வெளியில் வந்து நம்மளுடைய உலகத்தை அழித்து விட்டு போகுமாம். அந்த வடவா முகம் கொண்ட குதிரையின் முகத்தை கொண்ட அக்னியின் ஒளியை காட்டிலும் நம்மளுடைய முருகனுடைய கையில் இருக்கக்கூடிய வேலின் ஒளி மிகவும் ஒளி மிகுந்ததாம். அதுவுமே அந்த வடவாமுகம் கொண்ட அக்னியுமே நம்மளுடைய முருகனுடைய வேலன் வேலோட ஒளியை பார்த்து ஒளிந்து கொள்ளுமாம். அப்போது அருணகிரியார் நமக்கு என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிற இருள், ஞானமற்ற தன்மை, அறி அறியாமை அப்படிங்கிற இருளையும் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வறுமையையும் நீக்கி ஒளியை தரக்கூடிய நம்மளுடைய முருகனுடைய வேலை வந்து நம்ம பா மனமுருகி வேண்டி கேட்கும்போது சூரியனையுடைய ஒளியை காட்டிலும், நிலவையுடைய ஒளியை காட்டிலும், வடவாமுகம் கொண்ட அக்னியின் ஒளியை காட்டிலும் அதீத ஒளியை நமக்கு வாழ்க்கையில் முருகப்பெருமான் தருவார் அப்படிங்கிறத தான் இந்த பாடலுடைய பொருளாக அருணகிரியார் நமக்கு சொல்ல வரார். உங்கள் வாழ்வில் ஏதாவது உங்களுக்கு இருண்ட தன்மையில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பாடலை திரும்ப திரும்ப பாராயணம் செய்யுங்க. நம்ம சேனலை இன் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பாடல் யாருக்காவது உபயோகமாக இருக்கும் இந்த கந்த சஷ்டி விரத காலத்தில் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த பாடல் உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கும் வரை this is Chitra signing off from Chithu's Nest channel. Tiruchendur முருகனுக்கு அரோகரா, முருகாசரணம். Thank you for வாட்சிங்.